ரோமர்களுடைய நேரப்படி காலை 9 மணிக்கு இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்படுகிறார். மதியம் 12 மணி முதல் 3 மணி வரைக்கும் அந்த இடம் எங்கும் காரிருளானது சூழ்கிறது. கொல்கதா எங்கும் இருளானது ஏற்படுகிறது. மதியம் 3 மணிக்கு இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை பிதாவினிடத்தில் ஒப்பு கொடுத்து தன் ஜீவனை விடுகிறார். அப்பொழுது பல சுவாரஸ்யமான காரியங்கள் ஏற்படுகின்றது. தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிகிறது. பூமி அதிர்ச்சியானது ஏற்படுகின்றது. நூற்றுக்கு அதிபதி தேவனுடைய குமாரன் என்று இயேசுவை மகிமைப்படுத்துகின்றார். கல்லறைகள் திறக்கின்றது. இந்த காரியங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய உண்மைகளை தான் நாம் இந்த வீடியோவில் தெளிவாக அலசி ஆராய போகின்றோம். வாங்க இன்னைக்கு நாம வீடியோக்குள்ள போகலாம். மதியம் 12 மணி அளவில் சூரியனானது இருளடைகின்றது. பகலில் வானம் இருளாக மாறுகின்றது. அந்த நேரம் வரை சுட்டெரித்து கொண்டிருந்த சூரியனானது தற்போது காணாமல் போகின்றது. இதை நாம் மத்தேயு 27ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம், மார்க்கு 15ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம் மற்றும் லூக்கா 23ஆம் அதிகாரம் 44, 45 வசனங்களில் காண முடிகின்றது. இருளானது பாவத்தையும் தேவன் கொடுக்கும் தண்டனையையும் உணர்த்தும் ஒரு அடையாளமாகும். இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை செய்யாமல் தன் மனதை கடினப்படுத்தின பார்வோனுக்கு எதிராக காரிருள் ஒரு தண்டனையாக தேவனால் கொடுக்கப்பட்டது என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். இன்றும் இயேசுவை நம்பாத சிலர் இது வெறும் ஒரு சாதாரண சூரிய கிரகணம் என்று கூறுகின்றனர். ஆனால் அது வெறும் பொய். பஸ்கா பண்டிகையின் நாட்களில் முழு நிலவானது தோன்றும். அந்த நாட்களில் சூரிய கிரகணம் ஏற்படுவதற்கு எந்த விதமான வாய்ப்புகளும் கிடையாது. அது மட்டுமல்லாமல் சூரிய கிரகணம் ஏற்பட்டிருந்தால் கூட ஒரு சில நிமிடங்கள் மாத்திரமே அது நீடித்திருக்கும். ஆனால் இங்கு மதியம் 12 மணி முதல் 3 மணி வரைக்கும் இருளானது காணப்படுகின்றது. எனவே இது தேவனுடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட செயல் என்பது உண்மை. வேதாகமத்தில் உள்ள ஆமோஸ் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், அந்நாளிலே நான் மதியானத்திலே சூரியனை அஸ்தமிக்க பண்ணி பட்ட பகலிலே தேசத்தை அந்தகாரப்படுத்தி என்று வாசிக்கின்றோம். இந்த தீர்க்க தரிசனம்தான் இயேசு சிலுவையில் அறையப்பட்ட அன்று மதியம் 12 மணி முதல் 3 மணி வரை ஏற்பட்டது. ஆம், நம்முடைய வேதம் உண்மையானது, தீர்க்க தரிசன வார்த்தைகளை உள்ளடக்கியது. பாவத்தின் இருளானது இயேசுவின் தியாகத்தினால் மூடப்பட்டது. உலக மக்களின் பாவங்களுக்காக, பாவத்தினால் வந்த இருளுக்காக இயேசு கிறிஸ்து தன்னையே ஒரு பலியாக, பஸ்கா ஆட்டுக்குட்டியாக ஒப்பு கொடுக்கிற நேரம்தான் அது.
இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுக்கிற நேரமானது பஸ்கா பண்டிகையுடைய நேரமாயிருக்கிறது. அதனால எருசலேம் நகரத்துல கூட்டமானது அலைமோதுகின்றது. எருசலேம் நகரத்துல தேவனுடைய ஆலயமானது இருக்கின்றது. பஸ்கா பண்டிகைக்காக நாடு எங்கிலும் உள்ள யூதர்கள் கர்த்தருடைய ஆலயத்திற்கு வருவாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை தங்களுடைய குடும்பத்திற்காகவும் தங்களுக்காகவும் பலியை ஏறெடுப்பார்கள். மாலை 3 மணி அளவில் தான் எருசலேம் தேவாலயத்துல பலியை ஏறெடுப்பாங்க. இதே நேரத்துல தான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனையும் விடுகிறார். உலக மக்களின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றுகின்றார். அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலையானது இரண்டாக கிழிகின்றது. தேவாலயத்தில் உள்ள திரைச்சீலையின் வேலை என்னவென்றால் மகா பரிசுத்த ஸ்தலத்தை பத்திரமாக பாதுகாப்பதுதான். இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில்தான் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியானது காணப்படும். மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ள எல்லாராலையும் போக முடியாது. எல்லா வேளைகளிலும் போக முடியாது. வருஷத்திற்கு ஒரு முறை பிரதான ஆசாரியன் பாவ நிவாரண பலியை செலுத்துவதற்காக உள்ளே போவாரு. இதனை டே ஆஃப் அட்டோன்மெண்ட் என்றும் யாம் கிப்பூர் என்றும் அழைக்கின்றனர். தேவாலயத்தில் காணப்படும் திரைச்சீலையை பற்றி சில சுவாரஸ்யமான காரியங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்காக யாத்திராகமம் 26ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை நான் படிக்கிறேன். இளநூலும் இரத்தாம்பர நூலும் சிவப்பு நூலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலுமான இவற்றில் ஒரு திரைச்சீலையை உண்டு பண்ண கடவாய் என்று வாசிக்கின்றோம். இந்த திரைச்சீலையானது 4 இன்ச்சுகள் தடிமன் கொண்டதாக காணப்படும் என்று யூத பாரம்பரியம் கூறுகின்றது. அதெல்லாம் சரிதான்பா. தேவாலயத்தின் திரைச்சீலை கிழிந்ததற்கும் இயேசுவின் மரணத்திற்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகின்றது. இதுவரைக்கும் பிரதான ஆசாரியர் மட்டுமே மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ள நுழைய முடியும். ஆனால் இயேசு நமக்காக ஒரு மத்தியஸ்தராக இருப்பதினாலே, நமக்காக பலியான காரணத்தினாலே நாம் எல்லாருமே தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவிக்க முடியும். தேவனுடைய மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ள நுழைய முடியும். இனிமேல் சர்வ வல்லமை உள்ள தேவன் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயத்திலே வாசம் பண்ண போகிறதில்லை. தம்மை ஆவியோடும் உண்மையோடும் நோக்கி பார்க்கிற எல்லா இடத்திலும் தேவன் இருப்பார். தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழிந்ததன் மூலம் தேவனோடு நமக்கு புதிய உறவானது ஏற்பட்டுள்ளது. இயேசுவே இப்போது நமக்கான பிரதான ஆசாரியன். எருசலேம் தேவாலயமானது ரோமர்களால் கிறிஸ்துவுக்கு பின் 70ஆம் ஆண்டில் அழிக்கப்பட்டது என்பது வரலாற்றில் குறிப்பிடத்தக்க விஷயமாகும்.
இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை விட்டபோது பூமி அதிர்ச்சி ஏற்படுகின்றது. கன்மலைகளும் பிளக்கின்றன. பூமி அதிர்ச்சியானது கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்தவர்களுடைய துன்மார்க்கமான தன்மையை வெளிப்படுத்துகின்றது. இயேசு கிறிஸ்துவின் குற்றமற்ற சுபாவத்திற்கு சாட்சியாக விளங்குகின்றது. கன்மலைகள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகின்றது. இயேசு கிறிஸ்துவே நித்திய கன்மலை. கன்மலை பிளந்தது இயேசு கிறிஸ்துவின் சரீரம் பிளந்ததற்கு அடையாளமாகும். அது மட்டுமல்லாமல் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே உலக மக்களின் பாவங்களை சுமந்து ஜெயித்து விட்டார் என்னும் வெற்றியின் தொனியாகவும் இது அமைந்துள்ளது. இயற்கைக்கு அப்பாற்பட்டு நடந்த சுவாரஸ்யமான காரியங்களை அங்கே நின்று பார்த்து கொண்டிருந்த நூற்றுக்கு அதிபதி தேவனை மகிமைப்படுத்துகின்றார். இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் அருகே நின்று கொண்டிருந்த நூற்றுக்கு அதிபதி பல குற்றவாளிகளை சிலுவையிலே அறைந்திருக்க கூடும். ஆனாலும் கூட இயேசு தன்னுடைய ஜீவனை விட்ட போது நடந்ததைப் போல வேறு எந்த குற்றவாளி ஜீவனை விடபோதும் நடைபெறவில்லை. பொதுவாக ரோம நூற்றுக்கு அதிபதிகள் தேசமெங்கும் காணப்படுவார்கள். ரோம அரசாங்கத்தினுடைய சட்டங்களை அமல்படுத்துவதும் ரோம அரசாங்கம் ஆளும் பட்டணங்களை சமாதானத்தோடு காத்து கொள்வதும் தான் இவர்களுடைய வேலை. இவர்கள் எதற்கும் பயப்பட மாட்டார்கள். கடின இருதயம் கொண்டவர்களாக காணப்படுவார்கள். பல யுத்தங்களில் பங்கு பெற்றவர்களாக இருப்பார்கள். மற்றவர் மீது இரக்கம் காண்பிக்க மாட்டார்கள். ஆனாலும் இயேசு தன்னுடைய ஜீவனை விடுவதை பார்த்த நூற்றுக்கு அதிபதியினுடைய உள்ளத்தில் மாற்றமானது ஏற்படுகின்றது. மத்தேயு மற்றும் மார்க்கு புஸ்தகங்களில் இவர் இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று அறிக்கையிட்டதாக நாம் பார்க்கின்றோம். லூக்கா புஸ்தகத்தில் இந்த மனுஷன் நீதிமானாய் இருந்தான் என்று இயேசுவை பற்றி சாட்சி சொன்னதாக நாம் வாசிக்கின்றோம். யூதர்களும் பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் சதுசேயரும் பரிசேயரும் மற்றவர்களும் எருசலேம் நகரத்தார் அனைவரும் கண்டுகொள்ளாமல் இருந்த ஒரு விஷயத்தை இந்த புற இனத்தை சார்ந்த நூற்றுக்கு அதிபதி கண்டுபிடித்தார். எனவே இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று மகிமைப்படுத்தினார். இந்த சம்பவமானது சர்வதேச சுவிசேஷ ஊழியத்தின் தொடக்கம் எனவும் நாம் கூறலாம். இந்த வீடியோவில் நீங்கள் கற்றுக்கொண்ட காரியங்கள் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகவும் உபயோகமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கின்றோம். நம்முடைய Tamil Bible Network சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் திருச்சபைக்கும் அறிமுகப்படுத்துங்கள். ஆண்டவர் தாமே உங்களோடு இருப்பாராக. ஆமேன்.